இப்போ சொல்றேன் கேளுங்க. மன் குந்து மௌலாஹு ஃப அலியுன் மௌலா, நான் யாருக்கு நண்பனாக இருக்கிறேனோ அவருக்கு அலியும் நண்பராகத்தான் இருக்க வேண்டும். யா அல்லாஹ், அலியை நேசிப்பவரை நீயும் நேசிப்பாயாக, அலியை பகைத்துக் கொள்பவரை நீயும் பகைத்துக் கொள்வாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல துஆ செஞ்சாங்க. அருமையானவர்களே, இப்படி ஹஜ்ரத் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகத்தான பல்வேறு சிறப்புகள் இருக்கிறது. எல்லா போர்லையும் கலந்து கொண்டாங்க. தபூக் போருக்கு மட்டும் பெருமானார் அவங்கள அழைத்துட்டு போகல, நபியை அழைச்சிட்டு போகல. அவங்கள என்ன, ஒவ்வொரு போருக்கு செல்லும் போதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழக்கம் என்ன, மதீனால யாரையாவது தன்னுடைய பகரமா வச்சுட்டு போவாங்க. தபூக்குக்கு செல்ற நேரத்தில் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வச்சுட்டு போறாங்க. ஹஜ்ரத் அலிக்கு கொஞ்சம் கவலையா இருக்குது. ஏன்னா போருக்கு போயிட்டா பொதுவா மதீனால யார் தென்படுவாங்க? அதாவது முனாஃபிக்குகள் பெண்கள் தான் இருப்பாங்க. என்னடா முனாஃபிக்குகள் பெண்களோடு என்ன விட்டுட்டு போறாங்களே? பெருமானார்ட்ட வந்து கேட்குறாங்க, யாரோ சொல்லதா என்ன போய் நீங்க விட்டுட்டு போறீங்களேன்னு சொல்லி. இப்போ ஹஜ்ரத் பெருமானார் சொன்னாங்க, என்ன அலி இப்படி கேட்குறீங்க? மூசா அலைஹிஸ்ஸலாம் தௌராத்துக்கு வாங்க செல்கிற நேரத்தில், துர்சினாய் மலைக்கு போகிற நேரத்தில் தன்னுடைய பிரதிநிதியாக யாரை விட்டுட்டு போனாங்க? ஹாரூனை விட்டுட்டு போனாங்க. நீர் ஹாரூனுடைய இடத்தில் இருக்கிறீர். அமா தருல்லா மின்னி அன் தகூன பிமன்சிலத்தி ஹாரூன மின் மூசா, மூசாவுக்கு ஹாரூன் எப்படியோ அப்படி எனக்கு நீ என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அன்பு மகளார், தன்னுடைய சதை துண்டு என்று சொன்ன அந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை யாரெல்லாம் மணக்க ஆசைப்படுறாங்க, எத்தனையோ பேர் பெண் கேட்டு வர்றாங்க, அவங்கள மணம் முடிக்கலாம் என்று ஆசைப்படுறாங்க. ஹஜ்ரத் அலிக்கும் மனதில் எண்ணம் இருந்துச்சு, ஆனாலும் வெளிப்படுத்த முடியல, அவங்கள்ட்ட ஒன்றுமே இல்லை. ஆரம்ப காலத்தில் அவங்க சாதாரண ஏழையாகத்தான் இருக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு பராமரிப்பில் தான் இருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாருடைய விருப்பத்தையும் புறக்கணிச்சாங்க. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தான் தன்னுடைய மகளை மணமுடித்து கொடுத்தாங்க. வரலாற்றில் எழுதுறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக மிக சந்தோஷமாக இருந்த தருணங்களில் ஒன்று ஃபாத்திமாவுடைய நிக்காஹுடைய நாள். ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹுடைய நிக்காஹுடைய நாள்ல. ஃபாத்திமாவுடைய நிக்காஹில் வந்து யாரெல்லாம் கலந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் துவா செஞ்சாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள அனுப்பணும், யார்கிட்ட? ஹஜ்ரத் அலி இடத்துல அனுப்பணும். இந்த அனுப்பக்கூடிய இடத்துல இப்போ நாம பெண்ணை மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்புகிறோம் இல்லையா, அந்த மாதிரி அனுப்புகிற நேரத்தில் ஹஜ்ரத் அலி வீட்டுக்கு அனுப்பும் போது அங்கே சில பெண்கள் வந்திருக்கிறாங்க. அதில் ஒரு பெண்மணி அஸ்மா பின்து உமைஸ், அவங்க ஜாஃபர் பின் அபி தாலிபுடைய ஹஜ்ரத் அலியுடைய சகோதரர் மனைவி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, நீ யாருமான்னு கேட்குறாங்க. நான் அஸ்மா தான் வந்திருக்கிறேன். அஸ்மா பின்து உமைஸான்னு கேட்குறாங்க. ஆமாம், அஸ்மா பின்து உமைஸ். என் மகள் ஃபாத்திமாவை அனுப்ப வந்திருக்கீங்களா? ஆமாம், உங்க மகள் ஃபாத்திமாவை அனுப்ப தான் வந்திருக்கிறேன். அஸ்மா சொல்றாங்க, உடனே பெருமானார் எனக்கான துவா செஞ்சாங்க.
உடனே எனக்காக துவா செஞ்சான். அந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய நிக்காஹ்ல திருமணத்துல அவ்வளவு மகிழ்ச்சி. பெருமானாருடைய மகிழ்ச்சியை பார்த்த எல்லா சஹாபாக்களும், அவர் நபி இவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கிறாங்களே, அதனால அலி பாவம் அவர்கிட்ட ஒன்றும் இல்லை, அவர் ஏழை, இந்த விருந்துல இந்த நிக்காஹ்ல வலிமா விருந்த நாம பொறுப்பெடுத்துக்குவோம். அப்ப சாத் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னாங்க, இந்த வலிமா விருந்துக்கு ஒரு ஆடு வாங்குறது என் பொறுப்புன்ட்டான். ஒரு ஆடு நான் வாங்கிக்கிறேன்ட்டான். வலிமாவுக்கு மற்றவங்களும் செலவு பண்ணலாம், நான் பொறுப்பெடுத்துக்கிறேன்ட்டாங்க. சில அன்சாரி சஹாபாக்கள், நாங்களெல்லாம் ரொட்டி சுடுவதற்கு தேவையான சோளத்தில் செய்யப்பட்ட சோள மாவு ரொட்டிக்கு நாங்க பொறுப்புன்னு சொன்னாங்க. அப்ப சில அன்சாரிகள் ரொட்டிக்கு பொறுப்பெடுக்க, சாத் ரலியல்லாஹு அவர்கள் ஆடு வாங்க பொறுப்பெடுக்க, ரொட்டி ஆடு இறைச்சி வலிமாவும் என்னங்க சிறப்பாக பரிமாறப்படுது. அன்னை ஆயி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அனுப்புகிற நேரம் வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமாவுக்கு கொடுத்த சீதனம் என்ன தெரியுமா? ஒரு கம்பளி, ஒரு தோல் பாத்திரம், புல் நிரப்பப்பட்ட தலகாணி. இதுதான் அவங்க கொடுத்த சீதனம். ஒரு கம்பளி போர்வை கொடுத்தாங்க, ஒரு தோல் பாத்திரம், புல் நிரப்பப்பட்ட தலையினையை கொடுத்தாங்க. இரவுல ஹஜ்ரத் அலிட்ட சொன்னாங்க, என் மகளிடம் செல்வதற்கு முன்னால என்னிடம் வந்து விட்டு போன்னு சொன்னாங்க. ஹஜ்ரத் அலியும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒது செய்து அந்த ஒதுவுடைய தண்ணீரை ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் மீது ஊற்றி, அல்லாஹும்ம பாரிக் லஹுமா வ பாரிக் அலைஹிமா வஜ்மஅ பைனஹுமா ஃபில் கைர் என்று துஆ செய்து இப்போ நீ போன்னு சொன்னாங்க. மறுநாள் காலையில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாட்ட கேட்டாங்க, என்னம்மா உன் கணவர் எப்படின்னு சொல்லி. ஃபாத்திமா விளையாட்டா சொன்னாங்க, அவருக்கு என்ன கொஞ்சம் தொந்தி இருக்குது, கொஞ்சம் தொந்தி இருக்குது, நல்ல கண்ணு பெருசாக இருக்குதுன்னு சொன்னாங்க. பெருமானார் சொன்னாங்க, அவர் யார் தெரியுமா? ல அக்தமுஹும் இஸ்லாமன், நான் உனக்கு நிக்கா செய்து கொடுத்த மாப்பிள்ளை ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றவர். வ அக்ஸருஹும் இல்மன், என் தோழர்களில் அதிக இல்முடையவர். வ அஅலமுஹும் ஹில்மன், என் தோழர்களில் ரொம்ப சகிப்புத்தன்மை உடையவர். இல்லையா? மகளே குறை சொன்னா கூட நாம கணவனை பற்றி அவரை என்னங்க மருமகனை பற்றி நல்லா தான் சொல்லணும். அப்படிதான் என்னங்க தம்பதிகளை இணைக்கணும். பெருமானார் சொன்னாங்க, அவர் யார் தெரியுமா? ஆரம்பத்தில் இஸ்லாத்துக்கு வந்தவர், என் தோழர்களில் அதிக இல்முடையவர், அதிக சகிப்புத்தன்மை. அதற்கு அலி மாதிரி யாருக்குங்க சகிப்புத்தன்மை வரும்? அவங்க ஆட்சிக்கு வந்த நேரத்தில் அவங்கள எதிர்த்தது யாரு? கூட இருந்த எல்லா சஹாபா பல பேர் எதிர்க்கிறாங்க. ஆனால் அலியே சொல்லுவாங்க, எனக்கு வந்த சோதனை யாருக்கும் வரக்கூடாது.